தனக்கு ஒரு மனிதன் எதை விரும்புகிறானோ அதையே தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் விரும்ப வேண்டும் என்றும் நமது மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பக்கத்து வீட்டுக்காரன் கவலையோடு இருக்கிறான் என்றால் அவனுடைய கவலையை நீக்குவதற்கு என்ன வழி என்பதை பார்த்து நாம் அதை நீக்குவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அவர்களுக்கு கடன் தேவைப்பட்டால் கடன் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு ஏதாவது பணம் தேவைப்படுகிறதா, அதற்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை சென்று நோய் விசாரிக்க வேண்டும். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகின்ற பொழுது அதற்கும் நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான் நமது இஸ்லாமிய மார்க்கம் அண்டை வீட்டாரோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது.